தாங்கள் இந்து சுடுகாடு இடுகாடு, அதன் வாசலில்தான் நான் நிற்கிறேன். இறுதி ஊர்வலம், ஒருவர் இறந்த பிறகு இறுதி ஊர்வலம் நடந்து இங்கே வந்துதான் அவர்களை எரிப்பார்கள் அல்லது புதைப்பார்கள். அதுதான் இந்து மயானம். பிறப்பவர்கள் பிறந்தவர்கள் எல்லோரும் இறந்துதான் ஆக வேண்டும். அதுதான் இயற்கையின் நியதி. இறந்தவர்களை வீட்டிலேயே யாரும் வைத்துக்கொள்ள முடியாது. அவர்களுக்கென்று ஏதாவது சொந்த இடம் இருந்தால் அங்கே அவர்கள் சமாதி அமைத்து கொள்ளலாம். சுடுகாடிற்கு சென்றால் பல அர்த்தங்கள் புரியும். பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அல்லது அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவன் சேர்ந்து சேரக்கூடிய இடம் இதுதான், சுடுகாடுதான். அவனை வீட்டிலே வைத்திருக்க முடியாது. காரணம், இந்த உடல் அழுகிவிடும். மனித உடல் உயிருடன் இருக்கும் பொழுது அந்த உணர்வுகள் அற்ற நிலை, அதுதான் பிணமாக மாறுகிறது. ஐந்து புலன்கள் இந்த உடலில் இருக்கும் பொழுது அங்கே இந்த உடலானது இயங்குகிறது. அதைத்தான் உயிர் என்று சொல்வார்கள். இந்த ஐந்து புலன்களும் அடங்கிவிட்டால் அந்த உடலானது உயிர் போய்விடுகிறது, அதாவது பிணமாக மாறிவிடுகிறது. அதை வைத்துக்கொண்டு என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. உயிருடன் இருக்கும்போதாவது கண்களை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வேறு ஏதாவது பிரேத பரிசோதனைக்கு மருத்துவர்களுக்கு அந்த பிணம் உதவும். மற்றபடி எந்த உதவும் உதவியும் அதில் இல்லை, பயனும் இல்லை. ஒருவேளை அந்த எலும்புகள் கிடை கிடைத்தால் அந்த எலும்பிலிருந்து பாஸ்பரஸை நாம் தயாரிக்க முடியும். உலகத்திலேயே பாஸ்பரஸ் வேறு எங்கேயும் கிடையாது. நம் உடலில், அதுவும் எலும்பில்தான் இருக்கிறது. ஆதலினால் எலும்பிலிருந்து நமக்கு பாஸ்பரஸ் என்று கிடைக்கும். நாம் பல உணவு வகைகளில் பாஸ்பரஸ் மிக மிக குறைந்த அளவில் இருக்கிறது. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து அது எலும்புகள் உருவாகிறது. கால்சியமும் அதில் இருக்கும். எனவே இந்த சுடுகாட்டின் தத்துவம் இதுதான். பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அவனை வீட்டிலேயே வைத்து கொள்ள முடியாது. எல்லோரும் இறந்துதான் ஆக வேண்டும். அது இயற்கையின் விதி. இதை மாற்றவும் முடியாது. நான் ஆயிரம் வருடம் வாழ முடியும் என்று சொல்வது கேளிக்கையான விஷயமாக இருக்கும். நான் இருநூறு வரை வயது வரை வாழ்வேன் என்றாலும் அதுவும் கேளிக்கையான விஷயம்தான். ஆனால் இந்த உடலை அதிக நாள் நீடித்து வைக்க முடியும். அது அவர்கள் உணவு முறையை பொறுத்துத்தான் இருக்கிறது. எனவே இந்த உலகத் தத்துவத்தை சுடுகாட்டின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அந்த சுடுகாட்டிலே சமாதி வைத்திருப்பவர்கள் பெயர் வைத்திருப்பார்கள், தோற்றம் மறைவு என்று. அதை கொண்டு நம் வயது தெரிந்து கொள்ள முடியும். அவர் பணக்காரரா அல்லது ஏழையா என்று அந்த சமாதி தெரிவித்துவிடும். இதுதான் அங்கே கிடைக்கக்கூடிய நமக்கு தகவல். எனவே நண்பர்களே, வாழ்க்கை ஒரு முறைதான், மறுமுறை இல்லை. மறுபிறப்பு என்பது இல்லை, பொய்தான் அது. ஏழு பிறப்பு என்று சொல்வார்கள், அதெல்லாம் பொய்தான், உண்மையல்ல. ஏனென்றால் ஒரு முறை பிறந்தவன் மறுபடியும் பிறப்பதில்லை. ஆதலினால் வாழும் வரை நாம் இன்பமாக வாழ்வது நல்லது என்று சொல்லி இந்த காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.